இப்போ நான் தூத்துக்குடியிலேருந்து இங்கே நம்ம கேரளாவை நெருக்கி இருக்கிற Jeppiaar-முட்டம் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்கேன். இப்போ இங்கே வந்து காலையில் அடிக்கிற மழை சரியான மழைங்க. இங்கே பாருங்கள், தலை ஃபுல்லாக ஈரமாக இருக்கும். இப்போ இந்த மழையில தான் வந்து மீன் வந்து ஏலம் கூறிக்கிட்டு இருக்காங்க. தூத்துக்குடியிலேருந்து இங்கே வந்து மீன் ஏலம் எடுக்கிறக்காண்டி தான் இங்கே வந்தியா அப்படின்னு கேட்டோன்னா அப்படி இல்லைங்க. இப்போ அதே மாதிரி நிறைய மீனவர்கள் வந்து நம்ம இங்கே Jeppiaar-முட்டத்துக்கு வராங்க. இதே மாதிரி ஒரு பெரிய விசைப்படகு வந்து ஒன்று பிடிச்சிருக்கோம். பிடிச்சி நம்ம கடல் மேலே போய் அவ்வளோ பேருமே சேர்ந்து ஒரு மீட்டப்புக்காண்டி நம்ம வந்து பேச போகிறோம். அந்த வீடியோ க பாருங்கள் கண்டிப்பாக. இதுக்கு அடுத்த வீடியோவாக தான் அது வரும். இப்போ வந்து இந்த மீன் ஏலத்தில் உள்ள வீடியோ நான் காட்டுறேன். அந்த மீட்டப்புக்கு வந்து உங்கள் மீனவன், அதுக்கப்புறம் மூ எல்லா மீனவர்களுமே வராங்கங்க. தென்கடல் மீனவன், நாகை மீனவன் எல்லாருமே வராங்க. எல்லாருமே பார்த்துட்டு தான் பேசிட்டு தான் வந்தேன். இப்போ வந்து இப்போ வந்து இங்கே மீன் ஏலம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்குள்ளே இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பண்ணி தட்டி ஆள் கொடுத்துக்கோங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாங்க.
ஆறாயிரம் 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 ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் மேல வேண்டாம். நூறு இருநூறு முந்நூறு நானூறு ஆறாயிரத்தி நானூறு ஆறாயிரத்தி நானூறு ஆறாயிரத்தி நானூறு நானூத்தி ஐநூறு ஆறாயிரத்தி ஐநூறு ஆறாயிரத்தி ஐநூறு ஆறாயிரத்தி ஐநூறு மேல வேண்டாம். ஓடியா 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 ஓடியா.
இப்போ இந்த சைடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன மீன்களாக வந்து ஏலம் கூறிக்கிட்டு இருக்காங்க. பாறை மீன், அதுக்கப்புறம் அந்த கீழி மீனுங்க, கிளி மீன், பிராமுட்டை, முட்டுப்பிடி, இந்த மாதிரி நிறையா மீன்கள் வந்து இருக்குது. இங்கே வந்து அப்படி தான் சொல்லுவாங்க அவ்வளோ மீனுமே. நம்மளும் இங்கே பாருங்க, இந்த பாட்டி வந்து பத்து ரூபா பாறையெல்லாம் எடுத்து போட்டு வச்சுருக்காங்க. இதே மாதிரி நிறைய பாறைகள் வந்து இங்கே வித்துட்டு இருக்காங்கங்க.
விடுங்க, நானும் செலவு இல்லை. எண்பது ரூபா வேற கொடுங்க. விலை ஒரு கறிக்காரில் கொடுங்க. முன்னூத்தி முப்பது ரூபா கொடுங்க. முன்னூத்தி முப்பது கொடுங்க. கேட்ட வேற கொடுங்க. முன்னூத்தி முப்பது வாங்க. உங்க கணக்கு முடியலையா? அவருக்கு எவ்வளவு?
இப்போ இங்கே சரியான மழைத்தூரில் விழுந்துக்கிட்டு இருக்குங்க. சரியான மழையாக விழுந்துக்கிட்டு இருக்கு. நைட்ல இருந்து இங்கே விழுந்துகிட்டே தாங்க இருக்கு. இது ஃபுல்லாமே மழை விழுகிற பகுதி தான். இங்கே ஃபுல்லாக மழை விழுந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ அதே மாதிரிக்கு அடிக்கிற மழையில வந்து வெலை மீனை கூறிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அவ்வளோ பெருமையாக மழை நடந்துருக்காங்க.
ஐயாயிரம் ரூபாய் இருநூறு இருநூறு மேல முந்நூறு முன்னூத்தி ஐம்பது ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது.
நாளை இது மாலை பேப்பர்ல வருமா?
வா, ஓடியா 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 வா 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 சைஸ் வா. நூத்தம்பது, இருநூறு, இருநூத்தம்பது, முந்நூறு, முன்னூத்தம்பது, நானூறு, நானூத்தம்பது, ஐயாயிரத்தி நானூத்தம்பது, ஐநூறு, ஐநூத்தம்பது, அறுநூறு, ஐயாயிரத்தி அறுநூறு, அறுநூத்தம்பது, எழுநூறு, ஐயாயிரத்தி எழுநூறு, எழுநூறு மேலே எழுநூத்தம்பது, எண்ணூறு, ஐயாயிரத்தி எண்ணூறு, ஐயாயிரத்தி எண்ணூறு. நூறு கத்து. வா, ஓடியா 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 ஓடியா. ஐயாயிரத்தி ஐநூறு.
இந்த ஏலத்தில் விலை மீன் வித்துக்கிட்டு இருக்க மீன் ஃபுல்லாமே நம்ம குமரியான மீன் அந்த பேசிட்டு போனாங்க பார்த்தீங்களா, குமரி மீனவன் இங்கிட்டு உள்ளவங்க இந்த ஊரில் தான் இருக்காங்க. அவங்களுடைய மீன்களை தான் வந்து இப்போ அந்த ஏலத்தில் வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை தான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு காட்டினேன். இப்போ அங்கனக்குள்ளே போய் காட்டுறாங்க. பெரிய பெரிய கடவுரால் மீன்களாக வந்து ஏலங்கூறி விற்றுக்கிட்டு இருக்காங்க. நான் அங்கேயும் போய் பக்கத்தில் போய் காட்டுறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஆனால் சரியான மழை விழுந்துட்டே தாங்க இருக்குது. ஃபுல்லாக சொத சொதன்னு தான் இருக்கேன். கேமராவில் தெரியுதா இல்லையான்னு தெரிலங்க. பாருங்க, கொட்டுற மழையிலையுமே இந்த கடலுக்குள்ளே போய்கிட்டு இருக்காங்க போட்டுகளை கொண்டுட்டு. இப்போ இங்கனக்குள்ளே மீன் ஏலம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இங்கனக்குள்ள உள்ள போட்டு ஃபுல்லாமே வித்தியாசமாக இருக்குங்க. இப்போ இந்த போட்ல இருந்து தான் மீன்களை ஃபுல்லாத்தையுமே எடுத்து ஏலத்தில் வச்சு கூறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதே மாதிரி அங்கனக்குள்ள ஒரு போட்டு தொழிலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க மீன் கூறுறக்காண்டி. இப்போ இங்கே உள்ள விசை படகு ஃபுல்லாமே இப்படி தாங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். அணியத்தை பாருங்க எவ்வளோ பிரமாண்டமாக பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அண்ணா ஆயிரத்தி ஐநூறு மூணு பத்து கோடி. ஆயிரத்தி ஐநூறு, அறுநூறு, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நானூறு.
வேற மூவாயிரம் ரூபாய்.
முந்நூறு ரூபாய், முந்நூறு ரூபாய்.
ஆயிரத்தி எண்ணூறு, எழுநூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, டூ தௌசண்ட், ஐம்பது, நூறு, ஐம்பது, இருநூறு, ஐம்பது, முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு. கொண்டா கொண்டா கொண்டா, உள்ள வா, உள்ள வா, கேட்டு உள்ள வா. ஏய், மழுவ மழுவ மழுவ, ஏசிடி ஏசிடி மழுவ ஏசிடி. அறுபத்தம்பது, எழுநூறு, எழுநூத்தம்பது, எழுநூத்தம்பது. யாரா இல்லை இல்லை.
இப்போ மீன் ஏலத்தை எவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க. மீன் விலை வந்து அந்த அளவுக்கு பரபரப்பாக போய்கிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி அவ்வளவுமே காஸ்ட்லியான மீன் தாங்க, செம ருசியாக இருக்கும். இங்கே உள்ள விசைப்படகுல உள்ள மீன்கள் தான் அவ்வளவுமே. இப்போ இங்கே வந்து ஃபுல்லாமே அதோட விலை கூடின மீன்களாக தான் வச்சுருக்காங்க. ஏன்னா கடவுரால் மீன்களாக இருக்குது இங்கே பாருங்களேன். அப்போ தான் இங்கே மீன் ஏலம் கூடிக்கிட்டு இருந்தாங்க கடவுரால். இப்போ கூடுறதை நிப்பாட்டிட்டாங்க. இப்போ வந்து அவங்க வந்து ஐஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, இதாங்க கடவுரால், வேற லெவலில் ருசியாக இருக்கும். இந்த மீன்லாம் ஒரு கிலோ எண்ணூறுவாய்க்கு போகுங்க, அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வஞ்சர மீனுக்கு அடுத்து இந்த மீன் தாங்க வேற லெவல் ருசியான உள்ள மீன். அதே மாதிரி இங்கே பாருங்க, ஊழிலாம் கிடக்கு. பாருங்க, பேரட் பீஸ் இருக்கு பாருங்க, வேற லெவலில் சூப்பராக இருக்குங்க இந்த பேரட் பீஸுமே சாப்பிட. புட்டு போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த மீன் வந்து வேற லெவலில் இன்பமாக இருக்கும் சாப்பிடறதுக்கு. அதே மாதிரி இது வந்து ரெண்டு கிலோக்கு மேலே இருக்கும். அப்படிங்கும்போது வந்து இதோட ரேட்டு வந்து கம்மியாயிருங்க. ஒரு கிலோக்குள்ளே இருந்துச்சுன்னா தான் அந்த மீனோட விலை வந்து அதிகமாக போகும். மீன் இந்த மீனோட சைஸ் வந்து அதிகமாயிருச்சு அப்படின்னா அந்த மீனோட விலை வந்து நம்மளுக்கு கம்மியாயிரும். ஒரு கிலோ இந்த ரேஞ்சுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா இந்த மணிக்கு போகுங்க. ஒரு கிலோ சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு மீன் மட்டும்.
இப்போ நம்ம Jeppiaar முட்டத்தில் உள்ள மீன் ஏலத்தை பார்த்துருப்பீங்க. மீன் என்ன விலை போச்சு, எந்த மாதிரி போச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நம்ம மீனவர்கள் எல்லாருமே வந்துட்டாங்கங்க. நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மீனவர்கள் எல்லாருமே இருக்காங்க. நம்ம நிகா லைஃப் ஸ்டைல் என்ன கூட இப்போ
Wind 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 fisherman wind fisherman ரொம்ப நேரம் பிஸியாக இருந்தாப்ல.
அதே மாதிரிக்கு இப்போ மீட்டப்புக்காண்டி நம்ம போய்கிட்டு இருக்கோம். மீட்டப்னா ஃபிஷர்மேனுக்குள்ள இப்போ மீட்டப் இருக்குது. இப்போ அதை வந்து நாங்கள் பேசி முடிச்சுட்டு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இத்தனாம் தேதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மீட்டப் வந்து உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. அதனால தான் மஞ்சள் கலர் ஷர்ட்லாம் போட்டு போய்கிட்டு இருக்கோங்க. இப்போ வந்து மங்களகரமாக உங்களோட ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஐயோ என்னென்ன எதுவும் தெரியாமல் சொல்லிட்டானா, எதுவும் தெரியாம எதுவும் தப்பாக சொல்லிட்டானாங்க. நல்லது தான் சொன்னேன். சரிங்க, உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை நம்ம மீனவர்கள் எல்லாத்துக்குமே கொடுங்க. அது வந்து நான் பொங்கலுக்கு முன்னாடி தான் இந்த வீடியோ லான்ச் பண்ணுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்கி ஆள் கொடுத்துக்கோங்க. அப்போனா நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு டக்கு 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 நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் அண்டர் வாட்டருக்குள்ளே கனவா வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தீங்க. அது வந்து நான் கண்டிப்பாக போடுறேங்க. இங்கேருந்து நம்ம ஊருக்கு போனதுக்கப்புறம் பொங்கல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேங்க. சரிங்க, இந்த வீடியோ நான் இந்த இடத்துல இதோட என்ன பண்ணிக்கிறேங்க.